காணியை பறிச்சான், வீட்டை பறிச்சான், இந்து கோயிலை இடிச்சான், தமிழ் முஸ்லிமுடைய பள்ளிவாசல் இடிச்சான், நல்லூர் கோயிலை இடிச்சான், யாழ்ப்பாண நூலகத்தை எரிச்சான். எல்லா அடாவடி அட்டுழியங்களையும் அந்த மண்ணின் பூர்வீகக்குடி மக்கள் மீது செலுத்தினான். அரச பயங்கரவாதம் தலைவிரித்து ஆடியது. அப்படி தலைவிரித்து ஆடிய போது அந்த அரச பயங்கரவாதத்தை பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கினான். தாயின் முன் மகளை கற்பழித்தான், மகன் முன் தன்னுடைய அக்காவை கற்பழித்தான். ஆக தான் பெற்று வளர்த்து ஆளாக்கிய மகளை தாய் தந்தையர் முன் சிங்கள காடையர்கள் படுகொலைக்கு உள்ளாக்கினார்கள். பெண்களின் மார்புகளை அறுத்து கம்பிகளிலே வீதிகளிலே தமிழச்சி மார்பு கறிகள் விற்கப்படும் என்று சொன்னார். அந்த அநியாயத்தை அக்கிரமத்தை தட்டி கேட்ட ஒரு குழுவாக உருவாகிய இயக்கம்தான், வெறும் நால்வரோடு உருவாகிய இயக்கம்தான் தமிழீழ தேசிய தலைவன் தலைமையில் இயங்கிய விடுதலை புலிகள் என்கிற LTT என்று சொல்லக்கூடிய அந்த விடுதலை புலிகளின் இயக்கம். ஆக நீங்கள் உலக வரலாற்றில் ஒவ்வொரு இயக்கங்களும் சேக்குவாரை நாம் போற்றுகிறோம், வணங்குகிறோம், கொண்டாடுகிறோம். உலகத்தின் மாபெரும் விடுதலை போராட்டத்துடைய தியாகிகளை வணங்குகிறோம், போராட்டுகிறோம். எதற்காக? அந்த குரலற்ற மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணிக்க வந்தவர்கள், அந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக தன் உயிரை தியாகம் செய்ய வந்தவர்கள். நான் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே ஜார்க்கண்ட்ல உயிரை தருகிறார்கள். இலங்கையிலே 50,000 போராளிகள் சுதந்திர தமிழீழத்திற்காக உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். சிங்கள பேரினவாத அரசு உலகத்தால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளையும் ரசாயன குண்டுகளையும் பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஏவி எமது மக்களை கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கில் கொலை செய்தான். ஒரே வாரத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை கொன்று குவித்தான். அந்த போர் தொடங்கிய காலத்தில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை கொன்று குவித்தான். அந்த 2 லட்சம் மக்களை கொன்று குவித்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு செய்த அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து களத்தில் நின்றவர்கள் தான் விடுதலை புலிகள் என்கிற வீரம் செறிந்த எமது முன்னத்தியார்கள், எனது அண்ணன்கள், இந்த அக்காக்களின் தங்கைகள். அங்கயற்கண்ணிகளும் விதுஷாக்களும் அங்கு எதற்காக படையணிகளை உருவாக்கினார்கள்? எனது மாவீரன் பொட்டம்மான் அவருடைய தலைமையில் உலகத்தில் எவனாலும் கணிக்க முடியாத மாபெரும் புலனாய்வு படை அந்த மண்ணில் இயங்கி உருவாகியது. எப்படி உருவாகியது? இங்க நடக்கிற இந்த அநியாய அக்கிரமம் இருக்கிறது அல்லவா? கனிம கொள்ளை. இன்னைக்கு ஒரு தாசில்தார் ஆபீஸ்க்கு போனா காசு, விஓ ஆபீஸ் போனா காசு, பிடிஓ ஆபீஸ் போனா காசு, மாநகராட்சி ஆபீஸ் போனா காசு. இன்னைக்கு காசு இல்லாத எந்த வேலை நடக்குதா? இன்னைக்கு சமூக வலைதள நண்பர்கள் அரசாங்கம் சாலை போடுது. நான் இந்த அரசாங்கம் மட்டும் சொல்ல, எந்த அரசாங்கம் சாலை போட்டாலும் சமூக வலைதள சமூக ஆர்வலர்கள் அந்த ரோட்டை அப்படியே கையாலேயே பேக்கிறான். பாருங்க ரோடு போட்ட லட்சணம்னு சொல்றான். பள்ளிக்கூடம் 6 மாசத்துல உழுது, பேத்துக்கிட்டு உழுது. பாலம் உழுது, பாலாறு பாலம் கட்டண பாலம் ஏன்டா உழுதுன்னு கேட்டா அதுக்கு காரணம் சொல்றாங்க, அது அளவுக்கு மீறி மழை பெய்யுது. நீங்க அளவுக்கு மீறி மழை பெய்யும், வெள்ளம் வரும், அதை தாங்கக்கூடியதானே உங்க பொறியியல் பிரிவு, கணினி பிரிவு, அதுக்கு தானே நீங்க இன்ஜினியர், அதுக்கு தானே உங்களுக்கு மாசம் 2 லட்சம் சம்பளம், உங்களுக்கு தமிழ்நாடு அரசுன்னு ஜீப்பு, அரசாங்க காரு, சொகுசு மாளிகை கொடுக்குறோம்.